ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சட்டுன்னு ஒரு ரசம் செய்ய 3 ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்துக்கங்க. அதே ஸ்பூனால் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கங்க. அதே ஸ்பூனால் 2 ஸ்பூன் மல்லி எடுத்துக்கங்க. இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு வெறும் வாணலை அடுப்பில் சூடாக்கிட்டு லைட்டாக வறுத்துக்கங்க. சிவந்து வரக்கூடாது, லைட்டாக வறுத்தா போதும். இந்த மாதிரி வறுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டு ஆற வச்சிடுங்க. இதே போல் எல்லா பொருளையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கங்க. இந்த ரசத்தை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு செரிமான பிரச்சனை தீரும். சூப்பு மாதிரியும் குடிக்கலாம், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த ஒரு ரசம் வச்சுட்டு தொட்டுக்கிறதுக்கு ஏதாச்சும் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போது எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. வறுத்து எடுத்ததை ஆற வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக புளி, 2 பெரிய சைஸ் தக்காளி, வறுத்த பொருள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு 10 பல் பூண்டு சேர்த்துக்கங்க. திட்டமான அளவில் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. இப்போது ரசம் தயாராகிடுச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சூடாக்கிக்கங்க. இதில் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. நான் 3 காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக கடுகு பொரிய விட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. நான் கருவேப்பிலை தீர்ந்துடுச்சு, அதனால் சேர்க்கலை. அவ்வளோதான். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்ருங்க. ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு கொதிக்க வச்சுருங்க. அவ்வளோதான். ரசம் கொதி வந்ததும் மல்லித்தழை தூவி இறக்கிடுங்க. இந்த ரசம் சூப்பராக தயாராகிடும். சாப்பிட்றதுக்கு செம டேஸ்டியாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். அடுத்த ரெசிபி பால் பணியாரம். இந்த பால் பணியாரம் செய்யறதும் ஈஸி, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு நான் பாதாம் நல்லா அப்படியே நறுக்கி வச்சுருக்கேன் பொடிசாக. இந்த மாதிரி தூவி கொடுத்தீங்கன்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த பால் பணியாரத்தை கடிக்கும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். 1 கப்பு உளுந்து, 1 கப்பு பச்சரிசி எடுத்து 4 மணி நேரம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடுங்க. இதை பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா இனிப்பாக இருக்கிறதால அடிக்கடி செஞ்சு கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. 4 மணி நேரத்துக்கு பிறகு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக உளுந்து பச்சரிசி ரெண்டையும் சேர்த்து அரைச்சிக்கங்க. அரைச்ச மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சுருங்க. மாவு அள்ளி ஊற்றுற பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் நிறையா செய்யறதுன்னா கிரைண்டரில் அரைச்சிக்கங்க. நான் கொஞ்சமாக செய்யறதால மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இந்த பக்குவத்துக்கு மாவு இருக்கணும். நான் ஒரு தேங்காய் எடுத்து உடச்சி அதை நல்லா கட்டி பாலாக எடுத்துக்கிறேன். அதில் ஒரு 5-6 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கிறேன். ஏலக்காய் சேர்க்கறதால தேங்காய் பால் மணமாக இருக்கும்.
இப்போது தேங்காயும் அரைச்சி பாலும் வடிகட்ட போகிறோம். இந்த மாதிரி நல்லா கட்டி பாலாக எடுத்துக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். தேங்காய் பாலோடு அந்த பணியாரத்தை சேர்த்து ஊற வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு சீனி உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. இனிப்பு சுவையை எடுத்து காட்டும். ஒரு வாணலில் எண்ணெய் சூடாக்கிக்கலாம். எண்ணெய் லைட்டான சூடில் இருக்கணும். அதாவது ரொம்ப தீ வைக்காதீங்க, மீடியமுக்கும் கொஞ்சம் கம்மியாக வைங்க, சிம்முக்கும் கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கையாலேயே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடும்போது வெந்து மேலே எழும்பி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம கிளறி விட்டுறணும். கிளறி விட்டுட்டு நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர், அதையும் விட லைட்டான கலர் இருந்தாலும் பரவாயில்ல, இது சீக்கிரமே வெந்துடும். சூப்பராக இருக்கும் சாப்பிட. நம்ம இந்த பக்குவம் வந்ததும் அள்ளிடலாம். அள்ளி எடுத்து ஒரு வடிகட்டியில் சேர்த்துக்கங்க. எண்ணெய்லாம் வடிஞ்சிட்டோம். இப்போது அள்ளியாச்சு. சூப்பராக வந்திருக்கு, பால் மாதிரி குண்டு குண்டாக. இப்போது எண்ணெய்லாம் வடிஞ்சதும் நான் தேங்காய் பாலில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அரை மணி நேரத்துக்கு பிறகு எடுத்து எல்லாருக்கும் பரிமாறுங்க. இதை அப்படியே கிளறி விட்டுட்டு மூடி போட்டுடலாம். ஊறினதும் ரெடி பண்ணியாச்சு. இதை பாதாம் தூவி பரிமாறுங்க. சூப்பரான ஒரு பால் பணியாரம் தயாராகிடுச்சு. சிம்பிளான ஒரு இட்லி பொடி செய்ய போகிறோம். தேவையான அளவுக்கு கடலைப்பருப்பை நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கங்க. அதே அளவுக்கு உளுந்து அதையும் நல்லா சிவக்க வறுத்துக்கலாம். அதே அளவுக்கு பொட்டுக்கடலை அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. நம்ம எடுத்த அளவுக்கு அரிசியும் எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. புழுங்கரிசி எடுத்துக்கங்க, பச்சரிசி வேணாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் வறுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கங்க. தேவையான அளவுக்கு மிளகு, ஜீரகம், பெருங்காயம் இது எல்லாத்தையும் வெறும் வாணலில் வறுத்து எடுத்துக்கலாம். பெருங்காயத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. கடைசியாக அடுப்பை நிறுத்திட்டு வெறும் வாணலில் தேவையான அளவுக்கு பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கங்க. உப்பையும் வறுத்து எடுத்துக்கங்க. அவ்வளோதான். இப்போது நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா இட்லி பொடி தயார். அடுத்த ரெசிபி வெண்டைக்காய் எறா குழம்பு.
எண்ணெய் காஞ்சதும் தேவையான அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிக்கிறேன். தேவையான அளவுக்கு தக்காளி அதையும் நல்லா மசிஞ்சு வர்ற மாதிரி வதக்கிக்கங்க. சிம்பிளான எறா குழம்பு இது, வாசனையாக சூப்பராக இருக்கும் சாப்பிட. இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்ருங்க. இப்போது நறுக்கி வச்ச வெண்டைக்காயை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. நம்ம வதக்கிறதால அதில் அந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்காது. குழம்புல போட்டதும் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிடுங்க. எறா வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நம்ம குழம்பு கூட்டிட்டு அதுலேயே போடாமல் இந்த மாதிரி காய் வதங்கும் போது சேர்த்திங்கன்னா எறா குழம்பு மணமாக இருக்கும். அதுக்கடையில் நான் புளி தண்ணி, மிளகாய்த்தூள், உப்பு கலந்த தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது எறா தண்ணி விட்டு அந்த தண்ணியெலாம் நல்லா கொதி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி விட்ருங்க. எறாவை இந்த மாதிரி சேர்க்கறதால தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ புளி கலந்த தண்ணியை ஊற்றியாச்சு. இதை நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு பதம் பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்ருங்க. நல்லா கொதித்து வரணும். எறா குழம்புல வெண்டைக்காய் முள்ளங்கி சேர்த்திங்கன்னா செம டேஸ்டியாக இருக்கும். 5 நிமிஷத்துக்கு பிறகு நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை 10 நிமிஷம் சிம்மில் வேக வச்சு எடுத்திங்கன்னா சுவையான எறா குழம்பு தயாராகிடும். கடைசி ரெசிபி நம்ம பரோட்டா செய்ய போகிறோம். பரோட்டா செய்கிறதெல்லாம் ஈஸியான ரெசிபி தான். நம்ம வீட்லேயே தயார் பண்ணிடலாம், கடைக்கு போகவே வேணாம். நம்ம பரோட்டான்னு சாப்பிட போனாலே நம்ம கடைக்கு போயிட்டு நிறையா காசு செலவு பண்ணுவோம். ஒரு 1/2 கிலோ மாவு இருந்தால் போதும், வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி எல்லோரும் நிறைவாக சாப்பிட்ற மாதிரி பரோட்டா செஞ்சு வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டலாம். அதே மாதிரி கடையில் கொடுக்குற சால்னாவும் நம்ம வீட்டிலையே செய்ய போகிறோம். இந்த பக்குவத்துக்கு மாவை பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டுருங்க. மேலே எண்ணெயை தடவி வச்சுருங்க. அரை மணி நேரத்துக்கு பிறகு மாவை மறுபடியும் பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு மாவு சாப்பிட்டா நல்லா பக்குவமாக வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம பரோட்டாவுக்கு தகுந்த மாதிரி பால் சைஸாக உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா வீடியோவில் தெரிகிற மாதிரி பால் எடுத்துக்கங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கடையில் கொடுக்குற சால்னாவும் நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். அதுவும் சூப்பராக நம்ம செஞ்சிடலாம். எல்லா உருண்டையும் உருட்டி ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அந்த உருண்டைங்கள்லாம் முழுகிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் இவ்வளோ ஊற்றுறமே வேஸ்ட் ஆகிடும்ன்ட்டு நினைக்காதீங்க.
நம்மளுக்கு ஊறுற டைம் போக நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். உருண்டைகளை இந்த மாதிரி திருப்பி விட்ருங்க ஒரு அரை மணி நேரம் சென்று. அப்போ தான் நம்மளுக்கு சட்டுன்னு ஊறி நல்லா பஞ்சு மாதிரி கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த மாதிரி அடை மாதிரி தட்டி வச்சிங்கன்னா சீக்கிரம் ஊறிடும். ஒரு மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு தக்காளி, தேவையான அளவுக்கு வெங்காயத்தை நறுக்கி நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் அரைச்சிடலாம். 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம் இதையும் சேர்த்துட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கங்க. அது கூடவே அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு வாணலில் எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை பொரிய விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துட்டு இது கூட மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுருங்க. நம்ம பரோட்டா கடையில் செய்கிற சால்னா தான் இது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விட்ருங்க. இப்போது 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை ஊறின ஒரு உருண்டையை எடுத்து நான் சிலிக்கான் சீட்டில் வச்சுக்கிறேன். நீங்கள் கவுண்டர் டாப்பு சுத்தமாக வச்சுருந்தீங்கன்னா அதை மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு உருண்டையை எடுத்து நல்லா கையால் 2 பக்கமும் தடவை தடவை நல்லா விரிஞ்சு வரும். எந்த அளவுக்கு விரிக்க வருதோ அந்த அளவுக்கு விரித்து எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கத்தி, ஸ்பூனு இல்லை சமோசா கட்டர் இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நடுவுலையே கீறி கீறி விடுங்க. கீறி விட்டுட்டு 2 கையாலேயும் இந்த மாதிரி ஒன்றா திரட்டி அப்படியே ரோல் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நம்ம பரோட்டா செய்யறதுக்கு மாவு தயாராக இருக்குது. இந்த மாதிரி இன்னும் ஒன்று செஞ்சு காட்டுறேன். ஒரு உருண்டையை எடுத்து இந்த மாதிரி 2 கையாலேயும் நல்லா தடவை தடவை நம்மளுக்கு தளர்ந்து வரும், கண்ணாடி மாதிரி வரும். கீழே உள்ள பொருள் நம்மளுக்கு மேலே தெரியும். அந்த மாதிரி நல்லா வளட்டி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கீறி எடுத்துக்கங்க. இந்த மாதிரி கீறுறதால நம்மளுக்கு லேயர் லேயராக கிடைக்கும். நான் ஒரு வீடியோவில் தான் இந்த மாதிரி பார்த்தேன், அதுபடி தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒன்று திரட்டி ரோல் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது சால்னா தயாராகிடுச்சு. 5 நிமிஷம் கொதித்ததும் சால்னாவை 10 நிமிஷம் நல்லா சிம்மிலேயே வேக விடுங்க. வெந்ததும் இதில் கருவேப்பிலை தூவி இறக்கியாச்சு. பரோட்டா சால்னா தயாராகிடுச்சு.
ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபி காலிஃப்ளவர் சமோசா. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஒரு 1/4 கிலோ வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி ஒரு வாணலில் எண்ணெய் சூடானதும் அதை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. கண்ணாடி பதம் வந்ததும் ஒரு கேப்சிகம் குடமிளகாய் எடுத்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. பொடிசாக நறுக்குன கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், அதையும் வதக்கிக்கலாம். இது கூட ஒரு 15 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதே அளவுக்கு இஞ்சியை தட்டி வச்சுருக்கேன், அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. இது கூட 3 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சைஸில், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் மிளகாய் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துருக்காங்க. சமோசாலாம் நம்ம கடையில் தான் வாங்கி சாப்பிடுவோம், ஆனால் வீட்லேயே ஈஸியான முறையில் செய்யலாம். கடையில் சமோசா சீட்டு விற்கிது, அப்படி இல்லைன்னா மெலிசான சப்பாத்தியாக போட்டு தோசைக்கல்லில் லைட்டாக வாட்டி எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கங்க. ஒரு காலிஃப்ளவரை உப்பு மஞ்சள் தூள் கலந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்து 2 நிமிஷம் வேக வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கிளறி விடுங்க. 4 முட்டை எடுத்திருக்கேன், அதை உடச்சி ஊற்றி அரை பக்குவத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் எடுத்திருக்கேன், இதை சேர்த்து நல்லா கிளறிடுங்க. சோயா சாஸ் பிடிக்காதவங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு இப்போது அடுப்பை நிறுத்திக்கலாம். நான் இந்த மாதிரி சமோசா சீட்டு வாங்கியிருக்கேன். இது சூப்பர் மார்க்கெட்லலாம் விற்கும். இந்த மாதிரி எடுத்துட்டு அதில் ஒரு லேயரை எடுத்திருக்கேன், ஒரு சீட்டு எடுத்திருக்கேன். அதை நம்மளுக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பில் நம்ம மடித்து வச்சுக்க போகிறோம். அதுக்கடையில் 2 ஸ்பூன் மைதாவை ஒரு கிண்ணத்தில் நல்லா பசை மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு சீட்டை எடுத்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி மடித்து எடுத்துக்கங்க. அவ்வளோதான். இதில் நம்ம ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். தேவையான அளவுக்கு வச்சுட்டு இதில் 3 மூலையிலையும் மைதா கலவையை பசை மாதிரி ஒட்ட போகிறோம். அப்போ தான் நம்ம எண்ணெயில் போடும்போது பிரியாமல் வரும்.
இந்த மாதிரி எல்லா பக்கமும் தொட்டு எடுத்துட்டு அப்படியே மடித்து ஒட்டிடுங்க. தேவையில்லாததெல்லாம் கட் பண்ணிடலாம், இல்லைன்னா பசை வச்சு ஒட்டிக்கலாம். அவ்வளோதான், சமோசா ரெடி ஆயிடுச்சு பொரிக்கிறதுக்காக. இன்னொரு முறை நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ஒரு சீட்டு எடுத்து இந்த மாதிரி மடிச்சுக்கங்க. அழகாக மடிங்க, அழகாக வரும். அது வளவளப்பு தன்மையோடு இருக்கிறதால அழகாக வரும். நம்ம கோன் மாடலில் வர்றதுக்காக நான் தேவையில்லாததை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். தேவையான அளவுக்கு வச்சுட்டு இப்போ 3 மூலையிலையும் மைதா பசை தடவிக்கிறோம். நம்ம 3 மூலையிலையும் உள்ள ஓட்டையை அடைக்கிறதுக்காக நான் சொல்லியிருக்கிற மாதிரி இந்த மாதிரி செஞ்சுக்கங்க. இப்போது எல்லாத்தையும் மடித்தாச்சு. இப்போ 3 மூலையிலையும் உள்ள ஓட்டையை அடைக்கிறதுக்காக மைதா கிண்ணத்தில் அந்த சமோசாவை எடுத்துட்டு அப்படியே முக்கி எடுத்திங்கன்னா நம்ம எண்ணெயில் போடும்போது ஸ்டஃபிங் வெளியே வராது. அவ்வளோதான், எண்ணெயில் போட்டு பொன்னிறமாக பொரித்து எடுத்தாச்சு. சமோசா தயாராகிடுச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.